பதுவையாம் புனித அந்தோனியாரின் அற்புதங்கள். வாரம் ஒரு அற்புதம். அந்தோனியாரின் சிறு வயது அற்புதம். சிறுமியின் துயர் போக்கிய சிறுவர் பெர்னாந்து. அழகான காலை வேளை ஒன்று. எப்பொழுதும் போல ஆலயத்தை நோக்கி அமைதியுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார் சிறுவர் பெர்னாந்து. அப்பொழுது எதிரில் வந்தாள் ஒரு சிறுமி. மெலிந்த உடலுடன் இந்த உலகத்தையே தம் தோளில் சுமப்பது போல ஒரு குடத்தை தம் தலையில் சுமந்து கொண்டு வந்திருந்தாள். நீரினால் நிறைந்த அந்த குடம் அவள் தலையில் துள்ளி நின்றது. பெர்னாந்து அருகில் வந்த அந்த சிறுமி தவறான அடிகள் எடுத்து வைத்தமையால் குடம் தரையில் விழுந்தது. பானையோ உடைந்து சிதறியது. ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று கதறி அழுதாள் அந்த சிறுமி. இது தெரிந்தால் என்னை காயப்படுத்துவார்களே என்ற பயத்தில் கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தாள். அவளுடைய பிஞ்சு மனம் நடுநடுங்கியது. இந்த சிறுமியின் நிலையை பார்த்த சிறுவர் பெர்னாந்து இதயம் உருகினார். தரையில் உடைந்து கிடந்த பானை துண்டுகளை நம்பிக்கையுடன் எடுத்தார். கையில் அத்துண்டுகளை ஏந்தியபடி இறைவனிடம் வேண்டி மன்றாடினார். அதோ அந்த பிஞ்சு விரலில் இறங்கியது இறையருள். உடைந்த துண்டுகள் அனைத்தையும் மெல்ல மெல்ல இணைத்து புதிதாக கட்டிய குடம் போல் மின்னியது. அதை பார்த்து கொண்டிருந்த சிறுமி தன் கண்ணீரை துடைத்தாள். மகிழ்ச்சியில் அவள் முகம் மலர்ந்தது. தன்னால் கிடைத்த இந்த சிறு ஆறுதலால் இதயம் நிறைந்த சிறுமியை பார்த்து மகிழ்ந்தார் பெர்னாந்து. அமைதியுடன் குடத்தை ஏந்தி வீடு நோக்கி சென்றாள் அச்சிறுமி. சிறு வயதிலேயே தெய்வ நம்பிக்கையின் ஒளியில் வளர்ந்த பெர்னாந்து இத்தகைய பல அற்புதங்கள் செய்து பலரின் வாழ்க்கையில் புன்னகை மலரச் செய்தார். அவர் வாழ்நாட்களை இறையருளின் சான்றாக இன்றும் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். இறையருள் நம் துன்பத்தை போக்கும் என்பதற்கு இந்நிகழ்ச்சி ஒரு சான்றானது. அத்தகைய இறையருளோடு ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆமென்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.